கடவுள் இருக்கிறாரா இல்லையா? கடவுளை பார்க்க முடியுமா? இந்த தலைப்பில் உள்ள அவசியமானவற்றை நாம் சிந்திக்கப் போகிறோம். கடவுளை பார்த்திருக்கிறேன் என்று பலர் சொன்னாலும் இதுவரை நாம் யாரும் கடவுளை நேரில் பார்த்ததில்லை. குறிப்பிட்ட நினைவுகள், தோற்றங்களை கற்பனை செய்து கொண்டு இதுபோல் கடவுள் இருப்பார் என்று நம்பிக்கொண்டிருக்கிறோம். காலங்கள் பல சென்றாலும் நாம் நினைப்பதையும் செய்வதையும் மட்டும் சரி என்று வாழ்ந்து வருகிறோம். திடீரென ஒரு சிலர், இத்தனை ஆண்டுகள் இந்த மதத்தை வழிபட்டேன், ஆனால் பலன் இல்லை, நான் வேறொரு மதத்திற்கு சென்று விட்டேன், இப்பொழுது நான் நிம்மதியாக இருக்கிறேன் என்றும் கூறுவதை நாம் அறிந்திருக்கிறோம். இப்படி மதம் மாறுவதும் ஒருவருக்கொருவர் மதங்களையும் கடவுளையும் குறை சொல்வதையும் நாம் பார்க்கிறோம். இவைகள் அனைத்தும் கடவுளை யாரும் நேரில் பார்க்காததின் விளைவாக ஏற்படும் நம்பிக்கை குறைவுகள் ஆகும். கடவுள் எப்படிப்பட்டவர்? அவரால் படைக்கப்பட்ட சூரியனையே மனிதன் கண்களினால் காண முடிவதில்லை. கோடான கோடி நட்சத்திரங்கள் ஒன்று சேர்ந்து பிரகாசிக்கும் வெளிச்சம் போல் இருக்கும் கடவுளை மனிதன் எப்படி காண முடியும்? ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொல்வார்கள். இறைவன் ஒருவனே. உலக மக்கள் அனைவரும் வழிபடும் கடவுள் அன்பையும் மன்னிப்பையும் தங்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார் என்பதை பார்க்கிறோம். தவறு செய்யும் பிள்ளைகளை மன்னிக்கிறார் என்பதையும் நாம் பார்க்கிறோம். தீமை செய்வோரை கடவுள் அழிப்பதில்லை, பொறுமையோடு இருந்து அவர்களை பாதுகாக்கிறார். அவர் இரக்கமுள்ளவர் என்றும் நாம் நம்புகிறோம். இப்படிப்பட்ட நம்பிக்கை நமக்குள் இருப்பதால் பல நேரங்களில் கடவுள் மன்னித்து விடுவார் என்று சாதாரணமாக தீமை செய்து விடுகிறோம். கடவுள் இரக்கமுள்ளவர் என்று அவரை பற்றிய பயம் மனிதர்களுக்கு இல்லாமல் போய்விடுகிறது. கடவுள் பயம் இல்லாமல் துணிகரமாக தீமை செய்து அடுத்தவர்களை கண்ணீர் சிந்த வைக்கும் மனிதர்கள் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகில் இயற்கையின் சட்டம் ஒன்று உண்டு. நீங்கள் யாருக்கு எதை கொடுக்கிறீர்களோ அதன் பலனை நீங்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். நன்மை செய்திருந்தால் இப்போது நன்மைகளை அனுபவிப்பீர்கள். யாருக்காவது தீமை செய்திருந்தால் இப்போது துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள். உதாரணமாக, காந்தத்தின் கணத்திற்கு தகுந்தாற்போல் காந்தம் எப்படி இரும்பை தன் பக்கமாய் ஈர்க்கிறதோ அதேபோல் தீமை செய்யும் மனிதர்களை தீமைகள் சூழ்ந்து கொள்ளும். மற்றவர்களை கண்ணீர் சிந்த வைக்கும் மனிதர்களுடைய வாழ்க்கையை தீமைகள் எளிதாக பிடித்து கொள்ளும். மனிதன் செய்யும் எல்லா பாவங்களுக்கும் சரியாக இந்த பூமியில் அவன் தண்டிக்கப்படுவான். தான் செய்த தீமைகளுக்கும் அறியாமல் செய்த செயல்களுக்கும் சரியாக துன்பம் தன்னை சூழ்ந்து நிற்பதை கூட மனிதன் அறியாமல் தன்னிடம் இருக்கும் நியாயத்திற்காக மீண்டும் மீண்டும் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறான்.
இந்த உலகத்திற்கு நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அதனுடைய பிரதிபலிப்பை உங்கள் குடும்பத்திலும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் காணலாம். நம்முடைய குடும்பத்தில் எண்ணமும் செயலும் எப்படி இருக்கிறதோ அப்படியே நம் வாழ்க்கை இருக்கும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் இருந்தால் இந்த உலகத்திற்கு எதை கொடுக்கிறீர்கள் என்பதை யோசித்து பாருங்கள். உலகம் தன்னை மாற்றிக்கொள்ளாது. நீங்கள் மாறுங்கள். அப்போது உலகம் தானாக மாறிவிடும். இதுவரை நடந்ததை விட்டுவிடுங்கள். எப்படி நன்மை செய்யலாம் என்று யோசியுங்கள். தீமையான யோசனைகளை விட்டுவிடுங்கள். உங்கள் குடும்பத்தில் துன்பங்கள் சூழ்ந்து நிற்பது போல் உணர்ந்தால் நன்மை செய்யும் அளவை கூட்டுங்கள். பிரதிபலன் பாராமல் நன்மை செய்யுங்கள். தீய எண்ணங்களை நீக்குவதற்கு போராட வேண்டாம். நல்ல எண்ணங்களை அதிகமாக வளர்த்து கொண்டாலே தீய எண்ணங்கள் தானாக விலகிவிடும். கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்று தேவையில்லாமல் கற்பனை செய்வதை விட்டுவிட்டு இந்த உலகில் நீங்கள் எதை செய்கிறீர்களோ அதுவே உங்கள் வாழ்க்கையில் நன்மையாகவும் தீமையாகவும் பிரதிபலிக்கும் என்பதை அறிந்து அடுத்தவருடைய விஷயத்தில் முடிந்தால் நல்லது செய்யுங்கள். பிடிக்கவில்லை என்றால் அமைதியாக விலகிவிடுங்கள். நல்லவர் என்று நிரூபிக்க போராட வேண்டாம். இந்த உலகில் தீமை செய்யும் ஒவ்வொருவரும் இயற்கையின் சட்டத்திலிருந்து ஒருபோதும் தப்ப முடியாது. கடவுள் இரக்கமுள்ளவர் என்று துணிந்து தவறுகள் செய்ய வேண்டாம். நீங்கள் செய்யும் தீமைகள் அனைத்தும் வங்கியில் சேர்க்கும் பணம் போல சேர்ந்து கொண்டிருக்கின்றன. நாட்கள் ஒன்று வரும், அப்போது அவைகள் வட்டியும் முதலுமாக உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும் என்பதை மனிதர்களாகிய நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நாம் செய்யும் நன்மையும் தீமையும் நிழல் போல நம்மை பின்தொடர்கின்றன. எனவே தவறு செய்யும் மனிதர்கள் இயற்கையின் சட்டத்திலிருந்து தப்ப முடியாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.